Nanjil Land Promoters. நமக்கு ஒரு இடம் விற்பனை வந்துருக்கு. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மாங்கரை, கருங்கல் மாங்கரை, மாங்கரை மெயின் ரோடு. இது மெயின் ரோடை தொட்டுள்ள இடம். இந்த காவி கலரில் ஒரு பெயிண்ட் தெரியுதா இருக்க மதில் சுவர், அந்த மதில் சுவர் தான் இது இடம். மெயின் ரோடு தான். இடம் மொத்தம் புல்லு பிடிச்சி நிற்கால கரெக்டாக வீடியோ எடுக்க முடியலை. இதுதான் இடம். ஒரு முக்கோணமான இடம். வீடு சிம்பிளான கடைகள் எல்லாம் போடலாம். சிம்பிளாக வீடு போடலாம், கடைகள் போடலாம். கடைகள் பக்கத்துலேயே நிறைய கடைகள் இருக்குது. நான் தொட்டடுத்த ஒரு வெல்டிங் கடை, நிறைய கடைகள் இருக்குது. மெயின் ரோடு தான். அடுத்தது பக்கத்தில் சப் ரோடு இருக்குது. மெயின் ரோடு, சப் ரோடு, பக்கத்தில் தொட்டு வீடு இருக்குது. எல்லா வீடுகள் இருக்குது, நிறைய வீடு. இது மெயின் ரோடு. இடம் பாருங்கள், இதுதான் இடம். இது வந்து இடம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு சென்ட் இடம். சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. தேவைப்படுவார் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.